Hi, welcome to my plate videos. இன்றைக்கி சாலை மீன் குழம்பு எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். சாலை மீன் நான் இன்றைக்கி அரை கிலோ எடுத்திருக்கேன். அதில் செதில் இருக்கும். நல்லா ரிவர்ஸ் சைட்லேருந்து லைட்டாக ஒரு கத்தியை வச்சு எடுத்து விட்டிங்கன்னா செதிலெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் நல்லா பளபளன்னு இருக்கும். நடுவில் இருக்கிற குடல் அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கல் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டோன்னா மீன் நல்லா இந்த மாதிரி பளபளன்னு மின்னும். மீனில் தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சிடலாம். இந்த மாதிரி மசால் தடவிட்டு மீனை தனியாக வச்சிடலாம். இப்போ மீன் குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு தக்காளி, அஞ்சாறு பல் பூண்டு, அதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் தனியாக வச்சுக்கோங்க. அது போக ஒன்னேகால் கைப்பிடிக்கு நல்லா சின்ன வெங்காயத்தை உரித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த ஒன்னேகால் கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தையும் ஒரு தக்காளியும் போட்டு மிக்சியில் நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இது கொரகொரப்பாக இருந்தால் தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம சாப்பிட்றப்போ. இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம மீன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு மண் பாத்திரத்தில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு எப்போவுமே நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகுளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சை இந்த மாதிரி நல்லா தட்டி போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஆறு பல் பூண்டையும் இந்த மாதிரி தட்டிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை மிதமான சூடில் நல்லா வறுத்து விட்டதுக்கப்புறமா மசால் சாமான்லாம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒன்னேகால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் காஷ்மீரி மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்கலங்க, வீட்டில் இருக்கிற சாதா மிளகா பொடி தான் சேர்த்துருக்கேன். மசால் எதுவும் தீஞ்சிடக்கூடாது. அடுப்பை மிதமான சூடில் வச்சுட்டு இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த விழுதை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒருக்க கலந்து விட்டுடலாம். இது இந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் மிதமான சூட்டில் வதக்கப்படட்டும். இதை ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மிக்சி ஜார் கழுவி ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் சைஸ் புளியை கால் கப்பு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ அந்த தண்ணியும் இது கூடவே சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துக்கிட்டதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மறுபடியும் நல்லா ஒருக்க கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மிதமான சூட்லேயே இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா மலை மலைன்னு கொதி வந்திருக்கும். பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கும். அப்படியே கம கமன்னு வாசனை ஆயிருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம சாலை மீனை இப்போ ஒன்று ஒன்றா இது கூட சேர்த்துக்கலாம்.
கூடவே நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த ஒரு அஞ்சு துண்டு மாங்காவையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ மாங்காய் நல்லா கிடைக்குதுங்க. இந்த மாதிரி ஒருக்கா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புல மாங்காய் சேர்த்து செஞ்சோன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது நல்லா கொதி வர்ற வரைக்கும் மூடி போட்டு வேக வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா மலமலன்னு கொதி வந்துருச்சு. மேலே எண்ணெயெல்லாம் தெளிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கெட்டியாக எடுத்து வச்சுருந்த ஒரு கப்பு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொதி வந்த உடனே அடுப்பை நம்ம உடனே ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா மண் சட்டியில் அந்த சூடுக்கே வந்து கொஞ்சம் நேரத்துக்கு இந்த மாதிரி பபிள்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிட்டேன், ஆனாலும் பாருங்கள் பபிள்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் மீன் நல்லா வெந்துடும். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். குழம்பு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாதம், இட்லி, தோசை, அதுவும் மறுநாள் வச்ச பழைய சோறுக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள்.
Thank you for watching.